பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில்.
சந்தரிடம் கேட்கலாம். திருலோகச்சந்தர், இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
யாரா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரே நேரத்தில் இருநூற்றி ஆறு காவலர்களை பணியிட மாற்றம் செய்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை உத்தரவிட்டுள்ளார். இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையில் முப்பத்தி ஐந்து காவல் நிலையங்கள் உள்ளது. அதில் அனைத்து மகளிர் காவல் நிலையம் முதல் போக்குவரத்து காவல் நிலையம் உட்பட முப்பத்தி ஐந்து காவல் நிலையங்கள் உள்ளது. இந்த அனைத்து காவல் நிலையங்களில் இருந்தும் இருநூற்றி ஆறு போலீசாரை பணியிட மாற்றம் செய்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவிட்டிருக்கிறார். குறிப்பாக கிருஷ்ணகிரி, ஓசூர், தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி, தளி, ஊத்தங்கரை, சிங்காரப்பேட்டை, போச்சம்பள்ளி உட்பட அனைத்து பகுதிகளில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் உள்ள முதல் நிலை காவலர்கள், தலைமை காவலர்கள், சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் உட்பட இருநூற்றி ஆறு பேரை வெவ்வேறு காவல் நிலையங்களுக்கு பணியிட மாற்றம் செய்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவிட்டிருக்கிறார். மாவட்டத்தை பொறுத்தவரையில் இந்த குற்றச்சம்பவங்களை தடுக்க பல்வேறு நடவடிக்கைகளை காவல் கண்காணிப்பாளர் எடுத்து வருகிறார். அந்த அடிப்படையில் மாவட்டத்தில் போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்தவும், சந்து கடைகளில் மது விற்பனையை தடுக்கவும் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு சிறப்பு காவல்துறை குழுக்கள் எல்லாம் அமைக்கப்பட்டு தேடுதல் வேட்டை நடைபெறுகிறது. அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது மாவட்டம் முழுவதும் இருநூற்றி ஆறு போலீசார்கள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்து அவர்கள் வெளியிட்டுள்ள அந்த உத்தரவில் காவலர்களின் சொந்த விருப்பத்தின் அடிப்படையிலும் நிர்வாக காரணங்களுக்காகவும் இந்த பணியிட மாற்றமானது மேற்கொள்ளப்பட்டுள்ளது என காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை அவர்கள் தெரிவித்துள்ளார். யாரா.
இருநூற்றி ஆறு காவலர்களை பணியிட மாற்றம் செய்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை உத்தரவு பிறப்பித்துள்ளார். இது பற்றிய கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணதுக்கு நன்றி.